வணக்கம். THEAN MITTAI பொழுதுபோக்கு யூடியூப் சேனலுக்காக செய்திகள் வாசிப்பது கவின்பாலு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிகையில் திருவள்ளுவர் நாள் விழா மற்றும் புவியரசன் தாட்சாயணி பெரியாரியல் கல்வி அறக்கட்டளை தொடக்க விழா. விரிவான செய்திகள். திருத்தணி மங்கலங்கிழார் காப்பக வளாகத்தில் திருவள்ளுவர் தின விழாவும் புவியரசன் தாட்சாயணி பெரியாரியல் கல்வி அறக்கட்டளை தொடக்க விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட திராவிடர் கழக மாவட்ட தலைவர் திரு மா மணி அவர்கள் விழாவிற்கு தலைமை தாங்க, கல்வி அறக்கட்டளையின் நிறுவனர் கவிஞர் பொதட்டூர் புவியரசன் அறிமுக உரையாற்ற, கல்வி அறக்கட்டளையின் செயலாளர் கவிஞர் திரு கி எழில் வரவேற்புரை வழங்க, கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மருத்துவர் திருமதி தேன்மொழி சதீஷ்குமார் அவர்களும், கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் மருத்துவர் திருமதி கலைச்செல்வி இமயவரம்பன் அவர்களும் முன்னிலை வகிக்க, சிறப்பு அழைப்பாளர்களாக பாரதிதாசன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் திரு மோதி உமாசங்கர் மற்றும் ஓய்வு தமிழாசிரியர் திரு தனபாலன் அவர்களும் கலந்து கொள்ள பல பேரது வாழ்த்துரையில் விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக திருக்குறள் ஒப்புவிக்க அவர்களுக்கு பரிசுகளும் சான்றுகளும் விழாவில் வழங்கப்பட்டது. படிக்கும் ஏழை மாணவர்களின் கல்வி உதவிக்காக 10 லட்சம் ரூபாய் அறக்கட்டளைக்கு விழாவிற்கு வந்த எல்லோர் முன்னிலையிலும் கவிஞர் பொதட்டூர் புவியரசன் குடும்பத்தாரால் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பல பேரது வாழ்த்து மழையில் கவிஞர் பொதட்டூர் புவியரசனார் குடும்பம் நனைந்தது என்றே சொல்ல வேண்டும். பொதட்டூர் புவியரசனாரை பற்றி சில குறிப்புகள். சிறுவயதிலிருந்தே அவர் பெரியாரியலில் ஈர்ப்பு கொண்டவர். பெரியாரைப் போலவே ஆன்மீகவாதிகளையும் மதிக்கத்தக்கவர். புரையோடி போன மூட நம்பிக்கைகளை சாடக்கூடிய சமுதாய அக்கறை சிந்தனை உள்ளவர். கல்வியாளர், எழுத்தாளர், பேச்சாளர், இந்த வட்டாரப் பகுதியில் தலை சிறந்த கவிஞர். பாசறை என்ற ஒரு அமைப்பை வைத்து மாதந்தோறும் ஒரு நிகழ்வாக 100 நிகழ்வுகளை நடத்தி பல பேச்சாளர்களையும் கவிஞர்களையும் உருவாக்கிய நிகரில்லா இலக்கிய சேவை செய்த செம்மல் இவர் என்றே சொல்ல வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்த்தாய்க்கு தொண்டாற்றும் தமிழ் பற்றாளர். இன்னும் மேலாக சொல்ல வேண்டும் என்றால் தன் வாழ்க்கையில் தன் குடும்பத்தை நெறியாக நடத்தி செல்லும் வெற்றியாளர் என்றே இவரை சொல்ல வேண்டும். மனிதர் வாழ்ந்தால் இப்படி வாழ வேண்டும் என்று எல்லோராலும் புகழப்படும் மாமனிதர் பொதட்டூர் புவியரசனார் அவர்கள். இப்படி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த மாமனிதரை நாமும் தலைவணங்கி போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
THEAN MITTAI இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.